டிக்கெட் ஆள் இருக்கா? ஓட்டுறீங்களா? ஆ, இந்த முன்னாடி வச்சிருக்காப்ளோ. போய்க்கணே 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 போய்க்க போய்க்க.
குடிப்பட்டி மேடைக்குள்ள போயிருக்கியா? ரோட்ல போச்சோன்னா மேடைக்குள்ள போதியா? போட்டுக்காரு போட்டுக்காரு. முதலாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரி மாறன். போட்டு கார் போட்டு மாடு வந்துருச்சு பக்கத்துல.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக கொன்னப்பட்டி முத்துப்பிடாரியம்மன் ராமராஜ் நினைவாக ராஜ்விகா. ஐயோ புழுதி பறக்குது. முதலாவதாக மேல்நிலைப்பட்டி, இரண்டாவதாக கொன்னப்பட்டி, மூன்றாவதாக போ போ வா வீதி அட்வான்ஸா வா.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
மாடு சிறிய மாட்டுல இரண்டாவது சுற்று பந்தயம் வருதுன்னு. மொத்தம் பனிரெண்டு வண்டிகள்.
மெதுவா மெதுவா மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
முதலாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரி மாறன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு மாதா.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்
வளைவு சாரதிகள் வளைவு வளைவு வளைவு. இரண்டாவதாக கொன்னப்பட்டி முத்து பிடாரியம்மன் ராமராஜ் நினைவாக ராஜ்விகா. யாரெல்லாம் ஒதுக்க சொல்லுங்க, முன்னாடி போற விழா கமிட்டிய.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
ஏமா நில்லுமா, ஒரு மாடு வருது. குறுக்கே மறுக்கே போகாதீங்க. மாடு வருது வரிசையா, கவனம் கவனம் கவனம். முதலாவதாக மேல்நிலைப்பட்டி.
போய்க்க கொஞ்சம் போய்க்க கொஞ்சம் போய்க்கும்.
தற்பொழுது மூன்றாவதாக Lalgudi Maha Mariamman P K P Sunnarpu P R Kannan. நான்காவதாக மதுரை மாவட்டம்
போய்க்கலாம் போய்க்கலாம் கொஞ்சம் போய்க்கலாம்
சித்தலஞ்சாம்பட்டி சித்தலஞ்சாம்பட்டி பாலசுப்பிரமணியன் சேர்வை கரியப்பட்டி வீரப்பன் அம்பலம்.
போய்க்கலாம். அந்த அந்த அந்த
தற்பொழுது இரண்டாவதாக முதலாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன்.
போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு.
கார் வண்டி ஒதுக்குங்க. இரண்டாவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம் சித்தலஞ்சாம்பட்டி பாலசுப்பிரமணியன் சேர்வை. மூன்றாவதாக மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை தாத்தையா ராம் அம்பலம். எங்க பாப்பு. நான்காவதாக கொன்னப்பட்டி, ஐந்தாவதாக லால்குடி, ஆறாவதாக சொக்கலிங்கபுதூர் ராமக்கோண நினைவாக சக்தி பிள்ளமங்கலம் வாசுதேவன். துளையானூர் அடைக்கப்ப தேர்வை நினைவாக. மாடுக்கு பிறந்துருச்சு அண்ணே, கவனம் அங்கே சீக்கிரம் மாட்டை நிமித்து விடுங்க. தற்பொழுது முதலாவதாக மேல்நிலை பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரி மாறன் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு மாசா. இரண்டாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை தாத்தையா ராம் அம்பலம்.
கொஞ்சம் ஓரம் நல்ல இடம் பார்த்து ஓரம் விட்டுக்கா.
மூன்றாவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம் சித்தரஞ்சாம்பட்டி பாலசுப்பிரமணியன் சேர்வை.
ஓகே, ஏதோ அந்த மாதிரி
சித்தரஞ்சாம்பட்டி பாலசுப்பிரமணியன் சேர்வை. நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மதுரை மாவட்டம் மாங்குளம் பாரதி பாரதி ராஜா. தற்பொழுது ஐந்தாவதாக திருச்சி அன்பில் ஆட்சியப்பன் ஆட்டா.
போய் அந்த மாடு மாடை
நடைபெறுகிற சிறிய மாட்டில் இரண்டாவது
போய் மாடை ஒட்டி
பைக்கு சொல்லுங்க, எப்படி செட்டன்னு ஒண்ணு முன்னாடி வந்துருங்க, இல்ல
போய் கேப்பாடிங்க போய் முன்னாடி போய்
நீங்க மாட்டுக்காரர் சொல்லி பரிசு அவங்க கொடுக்க மாட்டார். முதலாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரி மாறன் அவர்களுடைய மார் நல்லு மாசா ஓட்டுற மார். இரண்டாவதாக மோகன்ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை சாத்தையா அம்பலம் ராம் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி கவி. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மதுரை மாவட்டம் மாங்குளம் பாரதி ராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம்.
போய்க்கலாம் போய்க்கலாம்
நான்காவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம் சித்தரஞ்சாம்பட்டி.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
முதலாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரி மாறன்.
முன்னாடி
இரண்டாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர்
ரைட்ல இருக்கு, ரைட்ல இருக்கு.
செங்கீரை ராம் சாத்தையா அம்பலம். மாடு யாரும் மறிச்சுக்க கூடாது, மறிச்சா அறிவிக்கவே மாட்டேன்.
போய் போய்
ஓட்டிக்கிறோம். முருத்தான உறவுகள் மாங்குளம் பாரதி ராஜா. தற்பொழுது நான்காவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu.
போய்க்கலாம். அட்வான்ஸாக போய்க்கோ, அட்வான்ஸாக போய்க்க போய்க்க
ஐந்தாவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம் சித்தலஞ்சாம்பட்டி பாலசுப்பிரமணியன் சேர்வை. நடைபெறுகிற சிறிய மாட்டில் இரண்டாவது சுற்று பந்தயம் வருது. பனிரெண்டு வண்டிகள்
போய்க்க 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 போய்
போகட்டும் போகட்டும். முதலாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரி மாறன் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு மாசா. இரண்டாவதாக திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை சாத்தையா ராம் அம்பலம் வடக்கூர் முத்துமாரி ஏ கே முருத்தான உறவுகள். மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Madurai மாவட்டம் மாங்குளம் பாரதி ராஜா. நான்காவதாக திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார்.
போய்க்கலாம் போய்க்க
ஐந்தாவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம் சித்தலஞ்சாம்பட்டி பாலசுப்பிரமணியன் சேர்வை.
போய்க்க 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 போய்க்க
வேகத்தட கவன சாரதிகள் கார் போட்டுலேசா.
போய்க்கலாம் போய்க்க.
முதலாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன் ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை தாத்தையா ராம் அம்பலம் ஏ கே எம் உருத்தான உறவுகள் வடக்கூர். மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Madurai மாவட்டம் மாங்குளம் பாரதி ராஜா. நான்காவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆச்சியப்ப நாட்டார்.
ஓராது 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 ஓராது.
வளைவிற்கு கவனம். வளைவு வளைவு நல்லெண்ணெய் அந்த அண்ணே சிங்கமாணிக்கண்ணே இன்பண்ணே வளைவு.
ஓகே எடுத்து போய்க்க போய் மெதுவா மெதுவா.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மாங்குளம் பாரதி ராஜா. நான்காவதாக
நீ முன்னாடி போய்க்க. ஆ கொடி தான்.
பிரதர் செங்கீரை தாத்தையா ராம் அம்பலம் வடக்கூர் ஏகா ஏ கே எம் உருத்தான உறவுகள்.
அப்படி ஏறி மாறிக்க.
முதல்ல திருப்ப நடந்தா நேர உள்ள போயிருங்க. அப்படியே அள்ளி வீசுடா பூவை.
அங்கிட்டு அங்கிட்டு மாறாத, அங்கிட்டு மாறாத, அங்கிட்டு மாறாத. போய்க்க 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 போய்க்க.
இங்கடா பூ இங்கனே போலேரா அப்படியே நிக்கட்டும்.
முன்னாடி போ, முன்னாடி போய்க்க.
மாடு வருது.
முன்னாடி பின்னாடி மாடு வருது, போய்க்க. போய்க்க போய்.
ஏ கே எம் முறுக்கான உறவுகள். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்கலூர் அங்குசாமி நரசிங்கம்பட்டி கவி.
போனேன்.
ஆ முன்னாடி போ. ஆரிக்கோ
கார் கிடக்கு கவனம் அண்ணே, பிடிச்சு பண்ணலாமா அண்ணே? கார் கவனம் போட்டு போட்டோம். முதலாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை தாத்தையா ராம் அம்பலம் வடக்கூர் முத்துமாரி ஏ கே முருத்தான உறவுகள். இரண்டாவதாக மேல்நிலை பெட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பைய அம்பலம் சபரிமாறன். ஒன்னு ரெண்டு மாடு தனியா வளைவு கவனம், அங்கனே கவனம், நல்லதே கவனம், வளைவு. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முதலாவதாக திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை தாத்தையா ராம் அம்பலம் அவர்களுடைய மாடு வடக்கூர் ஏ கே எம் உருத்தான உறவுகள்.
போய்க்க போய்க்க.
இரண்டாவதாக மேல்நிலை பற்றி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரி மாறன். மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu. நாலு வண்டி தனித்தனியா வருது.
இது வர
முதமாடு திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை தாத்தையா ராம் அம்பலம்.
போய்க்க போய்க்க போய்க்க. மாடு கூட வருது. போய்க்க போய்க்க
தண்ணி வாங்கினா அறிவிக்க மாட்டேன். கோச்சுக்கோ கோச்சுக்கா, தண்ணி அறிவிக்கவே மாட்டேன், ரெண்டாம் மாட்டேன். தண்ணி வாங்கினீங்கன்னா அறிவிக்கவே மாட்டேன். பரிசு கவரம் நான் சங்கரத்துக்கு கொடுத்து விட்டுருவேன், அங்க போய் வாங்கிக்கணும். போட்டு கார் போ கார் போ கார் போ கார் போ கார் போனேன். மாடெல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சு. பைக்கு பூரா அட்வான்ஸா வாங்க, வீடியோ அட்வான்ஸா வச்சுக்கிறேங்க.
போய்க்க போய்க்க போய்க்க.
முதலாவதாக திண்டுக்கல் செங்கீரை, இரண்டாவதாக மேல்நிலை பெட்டி, மூன்றாவதாக திருச்சி. ஐயா முன்னாடி வாங்க, உங்க கம்பை பார்த்தோன்னு மாடு வரமாட்டேங்குதான் பக்கத்துல, முன்னாடி வந்துருங்க. பயப்படுது மாடு, கம்பு பெருசா இருக்குன்னு. சிங்கமாணிக்கமா என்போம். நீண்ட நெடிய போராட்டம். முதலாவதாக திண்டுக்கல் செங்கீரை, இரண்டாவதாக மேல்நிலைப்பட்டி, மூன்றாவதாக திருச்சி, நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மாங்குளம் பாரதி ராஜா, ஐந்தாவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம், சித்தலஞ்சாம்பட்டி கே ஆர் பாலசுப்பிரமணியன் சேர்வை.
யாரையா அந்த போலீஸ்காரர் எப்படி வர்றாரு? போய்க்க போய்க்க போய்க்க.
முதமாடு திண்டுக்கல் பெரியவர் மோகன் ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை சாத்தையா ராம் அம்பலம் வடக்கூர் முத்துமாரி ஏ கே எம் முருத்தான உறவுகள். யாரும் மாடு அடைக்க கூடாது. பெருசு மட்டும்தான் ஓட்டணும். வீடியோ பார்ப்போம், இல்லைன்னா பரிசு அறிவிக்க மாட்டோம். ஒரு மாத கால தடைகள் கண்டிப்பாக வழங்கப்படும். இரண்டாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன். மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். ஏ தண்ணி வாங்காத பத்தானே சொன்னேன். பரிசு கவர்ல ஆயிரம் ரூபாய் மேல்நிலைப்பட்டி மாட்டுக்கார கொடுத்துட்டு போங்க. இதெல்லாம் ரொம்ப தவறு. அஞ்சு வண்டி வருது, ஒரு வண்டிக்கார கூட தண்ணி வாங்கல. எடுத்துக்கிட்டு தான் கொடுக்கறது. மெத்த எதுக்கு வச்சிருக்கிறோம்? கீழே ஒரு பாலியா தம்பி கூத்து நீரா அப்புறம் பரிசா கொடுக்க மாட்டேன். மாட்டை சும்மா தான் ஏத்திட்டு போனோம். முதலாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன் ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை சாத்தையா ராம் அம்பலம் கார ஒதுக்கினே முன்னாடி.
போய்க்க போய்க்க. நல்லா சைடில், நான் சைடில் வச்சு போ.
இரண்டாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன். காரு கணக்கு கவனம். மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மதுரை மாவட்டம் மாங்குளம் பாரதி ராஜா. ஐந்தாவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம் சித்தரஞ்சாம்பட்டி கே ஆர் பாலசுப்பிரமணிய சேர்வை. முதலாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம். பிறசுதான் இருக்கணும், பள்ளம் வாரி கவனம். சாரதிகள் யாரும் மாடு அடைச்சுக்க கூடாது. திறமை இருந்தா நல்லா ஓட்டிக்கிறங்க. போட்டு கார் லேசா. அவருக்கு இன்னைக்கு பதிய பொழப்பு அங்க கத்த போகணுமா? பிரகாஷ் பிரதர் செங்கீரை சாத்தையா அம்பலம் ராம் வடக்கூர் முத்துமாரி ஏ கே எம் முருத்தான உறவுகள். இரண்டாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன். மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். நான்காவதாக K Pudupatti K Ambal Mankulam Bharathi Raja. விட்டது பன்னெண்டு, வர்றது நாலு. ஐந்தாவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம். எவ்வளவு வருமானம் வருது உனக்கு? எல்லா பந்தயத்திலையும் வீடியோ போடுறிய. முதலாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை சாத்தையா ராம் அம்பலம் ஏ கே எம் உருத்தான உறவுகள். இரண்டாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன். மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். ஐயோ டியோ திரும்பி தள்ளிட்டாரியா, எல்லாரையும் திருவிட்டாரியா ஒரே திருவா. எங்க பாப்போம்? பெங்களூர் அங்குச்சாமியா நல்லுவா, சிங்க மாணிக்கவா, பதினெட்டாங்குடி இன்புவா? நீண்ட நெடிய போராட்டம். திண்டுக்கல் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதலாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர், செங்கீரை சாத்தையா ராம் அம்பலம் ஏ கே எம் உருத்தான உறவுகள். வளைவுல கவனமா இருங்க. இரண்டாவதாக மேல்நிலை பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன். பைக்குக்கு ஆபத்து, பைக்குக்கு ஆபத்து. ஆ தப்பிச்சுக்கிடுச்சு. மூன்றாவதாக திருச்சி. முதலாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர், செங்கீரை சாத்தையா ராம் அம்பலம் ஏ கே எம் உருத்தான உறவுகள்.
ஆத்தே
இரண்டாவதாக மேல்நிலை பெட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன்.
முந்நூறு அள்ளி போட்டாங்க.
மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். நான்காவதாக Mankulam Bharathi Raja K Pudupatti K A Ambal.
Last நேரத்துல ரிசல்ட் மார்க் போனாங்க.
மூன்றாவதாக திருச்சி அன்பில், நான்காவதாக கே புதுப்பட்டி கே ஏ அம்பாள்.
சாயந்தரம் சாயந்தரம் இதை உங்களுக்காண்டி விட்டு கொடுக்குறோம், நாங்க விட்டு கொடுக்குறோம்.
அதான் இங்க பிடிச்சிருவாங்க.
சாயந்தரம் ஓடுதா?
வளைவுலதான் வான வேடிக்கை இருக்கே, வாங்க. இப்ப நொறுக்கிடுவார். இன்னைக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கு நல்ல வியாபாரம். பைக்கை பூரா நொறுக்குங்க சார். நாலு மாட்டுக்கு பின்னாடி வர பைக்க நாற்பது பேர் இன்னைக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்கு போகணும், பைசா தருவாங்க. முதலாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம், செங்கீரை சாத்தையா அம்பலம் ராம் சாத்தையா அம்பலம் அவர்களுடைய மாடு. போடுங்க சார், நாங்க கேட்கவே மாட்டோம் விழா கமிட்டி. நாலாவது மாட்டுக்கு பின்னாடி. இரண்டாவதாக மேல்நிலை பெட்டி மென்னார. மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். பத்தியா ஒரு பைக்கிங்கானா
இல்லை, சென்ட்ரா வச்சுக்க, சென்ட்ரா வச்சுக்க, சென்ட்ரா சென்ட்ரா.
வர வேண்டிய ஆள் வந்தா தான் இங்க. மேல்நிலை பெட்டி. மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். ஆ யூடியூப் அட்வான்ஸா வச்சுக்கிறேங்க, ஹெல்க ஓட்டு ஓட்ட போறார். நான்காவதாக K Pudupatti K Ambal Mankulam Bharathi Raja. Video advance வச்சுக்கோங்க, ஹெல்க ஓட்டு வளைவு போய் திருப்புங்க. முதலாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர், செங்கீரை சாத்தையா ராம் அம்பலம் முத்துமாரி ஏ கே முரத்தான உறவுகள்.
மெதுவா மெதுவா போய்க்க, மெதுவா போய்க்க.
இரண்டாவதாக மேல்நிலை பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரி மாறன். மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். நான்காவதாக சின்ன மாங்குளம் பாரதி ராஜா கே புதுப்பட்டி கே அம்பாள்.
போய்க்க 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 போய்க்க.
பெங்களூர் அங்குசாமியா நல்லுவா சிங்க மாணிக்கமா இன்புவா. மாட்டுக்கு மாடு வருஷம் ஓட்டணும், யாரு மாடு எடுத்துக்க கார்போ கார்போ கார்போ. முதலாவதாக திண்டுக்கல் செங்கீரை, இரண்டாவதாக மேல்நிலைப்பட்டி, தற்பொழுது மூன்றாவதாக மாங்குளமா திருச்சி அன்பிலா.
மெதுவா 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 மெதுவா.
மூன்றாவதாக மாங்குளம், நான்காவதாக அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். எப்பா வெளியால் முடியாத, ஏ வெளியால் முடியாத மாட்டுக்கிட்ட அறிவிக்க மாட்டேன். வெளியால் முடியாது அறிவிக்க மாட்டேன். அங்கே நில்லு.
போய்க்க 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 போய்க்க.
திண்டுக்கல் இரண்டாவதாக மேல்நிலைப்பட்டி.
நிப்பா நிப்பா நிப்பா. மாங்குளம் திருச்சி அம்பி.